பூஷண்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, I'm க்ளீம் ஷோ அன்னை மனோன்மணியாய் சிதான் மாதாவாய் எங்கும் வியாபித்திருக்கும் என் அன்னை மகாசக்தியை வணங்குகிறேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, முருகாசரணம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட்னா இழந்த சொத்துக்களை பெறுவதற்கு சரியான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டான பரிகாரம். அதுக்கு வேறு வேறு வழிமுறைகள் நிறையா பிரயோக முறைகள்லையும் ஜபங்கள்லையும் இருந்தால் கூட நீங்கள் எளிமையாக பண்ணக்கூடிய விஷயம் பைரவர் வழிபாடு தாங்க. ஆனால் பெரிய கோயில்களை நீங்கள் நினைக்கிறத செய்ய விட மாட்டாங்க. எங்கே பைரவர் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து ஞாயிறு ப்ளஸ் அமாவாசை ரெண்டும் சேர்ந்தாலும் சரி, வியாழக்கிழமை ப்ளஸ் அமாவாசை இது ரெண்டும் சேர்ந்தாலும் சரி, அப்புறம் அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை ஜென்ரலாக இரவு எட்டு டு ஒம்பது, அப்புறம் சித்திரை மாதம் வரக்கூடிய பரணி நட்சத்திரம், இது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை விட விசேஷம் பாருங்கள், கார்த்திகை வந்து இருபத்தோராவது நாள் சஷ்டி சதயம் கூடுங்க. நகரத்தார் வந்து அந்த நாளில் வந்து கணபதியை வழிபடுவாங்க, அதாவது பிள்ளையார் நோம்புன்னு சொல்லிட்டு வழிபடுவாங்க. அன்னைக்கு பைரவர் வழிபாடு, பைரவர் மூலமந்திர ஜபம் அருமையான பலனை செய்யும். முக்கியமாக சரி, இரவு எட்டு டு ஒம்பது என்ன செய்யணும்னா, கொஞ்சம் மிளகு எடுத்துக்கோங்க. அது இருபத்தோரு மிளகுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மிளகு எடுத்து முடிச்சா போட்டு வச்சுக்கோங்க. வெள்ளை துணியிலையோ இல்லை கருப்பு துணியிலையோ நீல துணியிலையோ போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் குங்குமம் வச்சுக்கிட்டு இரவு எட்டு டு ஒம்பது குங்குமத்தில் பைரவருக்கு அர்ச்சனை பண்ண சொல்லி அன்னைக்கு அந்த மிளகை போட்டு விளக்கேற்றி நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டு அர்ச்சனை பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அந்த இழந்த சொத்து இழந்த பொருட்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சமீபத்தில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் ஒரு இடத்த ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டோம் சார், ஓரளவு காசு வாங்கிட்டு மிச்ச காசுக்கு செக் கொடுத்தாங்க, ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க, அந்த பணம் கையில் வரல. அப்போ அது இழந்த சொத்து தான். இது போல் வந்து இழந்த சொத்துக்களை பெறுவதற்கு இந்த parigarangal வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. நான் சொன்ன நாட்களில் வழிபட்டிங்கன்னா அந்த பைரவருடைய பைரவருடைய மூல மந்திரம் வேணால் நம்ம அலுவலகத்தில் வாங்கிக்கோங்க. கோயிலில் தான் போய் செய்யணும். கோயிலில் வந்து ஒரு மூணு எலுமிச்சம்பழத்தை சூலம் இருக்குங்க, அந்த சூலத்தில் குத்திட்டு இந்த குங்குமத்தை வச்சு அர்ச்சனை பண்ண சொன்னீங்கன்னா பைரவருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு இந்த விளக்கு போட்டு வந்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் மிளகு வச்சு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா, குறிப்பாக வந்து ஞாயிற்றுக்கிழமையுடன் கூடிய அமாவாசை, அப்புறம் வந்து வியாழக்கிழமையுடன் கூடிய அமாவாசை, அப்புறம் வந்து இது அர்த்த ஜாம பூஜைன்னு சொல்லுவாங்க இதை. அது மாதிரி செய்கிறது வந்து ரொம்ப விசேஷங்க. அதே மாதிரி வந்து ஆவணி மாதத்தில் வர தேய்பிறை அஷ்டமியை தான் பைரவர் ஜெயந்தியாக கொண்டாடுறாங்க. அன்னைக்கும் நீங்கள் போய் இதை பண்ணலாம். உங்கள் பக்கத்தில் இருக்க சின்ன பைரவர் கோயிலில் பண்ணிங்கன்னா போதுங்க. அப்புறம் திரு செவ்வாய்க்கிழமையுடன் கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையுடன் கூடிய நாளில் பண்ணலாம். தி திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. ராகு தசை நடக்கிறவங்க பைரவரை கும்பிட்டிங்கன்னா பைரவரால் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்கும். இந்த ராகு தசையில் பிரச்சனை வரக்கூடிய விஷயங்கள் ரிலீஃப் கிடைக்குங்க.
பிரதோஷ காலங்களில் வந்து பிரதோஷ நேரத்தில் வந்து பைரவருக்கு பால், பன்னீர், சந்தனம் இதில் அபிஷேகம் பண்ணாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். இது இழந்த சொத்துக்களை பெறுவதற்குரிய அருமையான விஷயம். ஆக்சுவலாக பைரவருக்கு வந்து நீங்கள் இது சாத்துறதா இருந்தால், வஸ்திரம் சாத்துறதா இருந்தால் சிவப்பு நிற வஸ்திரம் ரொம்ப விசேஷம். அந்த மிளகு கட்டுறது வந்து கருப்பு, நீலம், வெள்ளை, சிவப்பு துணி இதில் இருந்துச்சுன்னா விசேஷம். சிவப்பு துணி ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இழந்த சொத்துக்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு சொல்லி அவங்க பண்ணி நல்ல ஒரு பலன் வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அதை நீங்கள் மெயினாக பாருங்கள் ஆக்சுவலாக. சரிங்களா? நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.